இறக்கி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஈட்டியை வச்சு நைட்டில் மீன் குத்தி பிடிக்கலாம் தான் வந்திருக்கேன். யார் யார் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாமே வந்திருக்கோம். இன்றைக்கி போயிட்டு நைட்டில் ஈட்டியில் மீனை குத்தி குத்தி பிடிக்க போகிறோம். ஃபுல் வீடியோ பாருங்கள்.
விட்டான்டா
எங்க குத்தம்
நீ என்னடா அவசரப்படாத.
ஆ
டேய் பசி
ம்
புடிச்சு.
இரு. ஆ
இதுவா
ஆ
ஆ
மாட்டிச்சுடா கித்துடா. டேய் குட்டி போட்டு டேய் டேய் வாய்
ஏய் கம்மியா.
பேசாதான் பேசு.
ஏய் ஆப்ப ஆப்ப பேசணும் சொல்றாங்களா?
குட்டியா
குட்டி போடுது நானோ. ஆனா
ஓ குட்டிப்பா, வாயில் அவ்வளோ குட்டி இருக்கு. விட்டுலு என்ன விட்டுரு விட்டுரு விட்டுரு, பாவம் அவ்வளோ குட்டி இருக்குது அது வாயில்.
செத்து
டேய் ஓடி டேய் டேய் விட்டானா டேய் மாட்டிச்சு கெத்துடா சந்தோஷம்.
போய்
தெருக்கு மாட்டி சரி.
ஓரத்தில்
பத்மாடா டேய்
ஆப்பா பேசினாலே
ஆப்பா பத்மாடா. உன்னை தான் தொல்லை பார்த்து விஷயம் வேணா ஒருத்தன் வந்து ராசிரா
வாடா,
ஏய் அது குட்டிடா.
குட்டிடா அது
ஓடிடுச்சு.
அதான்டா ஓடுனுக்குது.
விராலு
அடி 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 அடி, குத்து குத்து.
விரால என்ன இது?
ஆ விராலு மீன் மாட்டிக்கிச்சுங்கோ.
ஆ குத்து குத்து குத்தி எடு குத்தி எடு குத்தி எடு.
ஏய் இரு போன் குடுறா போன் குடுறா.
இரு இரு, பார்த்து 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 ஒரு ஆ பார்த்து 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 எடு.
அது ஒரு கிலோ இருக்கும்.
ரெண்டு கையில் பிடி, வாயை பிடி வாயை பிடி.
அம்மால வாய
ஏய் பார்த்து கடிக்க போகுது, ஏற்கனவே கச்சிச்சு.
எப்படி நான் எப்படி நான் பிடிக்கிறேன்? ஏய் புறா இது புறா வண்டியை செல்ல புறா.
பார்த்து எடு பார்த்து எடு.
நான் டபுள் மீன் தான். ஒரு ஜிலேபி ஒரு விராலு.
ரெண்டு மீனா? சூப்பர் சூப்பர், எடு எடு, பார்த்து எடு. ஏ பேக் எடுத்துனா பேக்
ஏய் சிலேபி தான்டா, விரால் இல்லடா.
ஏய் விரால் ரைட் விரால் ஏதா?
விரால் ஓடிடுச்சு.
வேற ஆள் ஓடிச்சா?
வா இவ்வளவு பெரிய ஜிலேபி பாருங்க.
ஏய் பார்த்து
ஏய் வாபா பேத்தாடா கண்ணா. காச்சுக்குறா.
வேற.
ஏய் இங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது, பார்த்துங்க. ஏய் சீக்கிரம் வாங்கடா.
குட்டியா சூ சூ எவ்வளவு பஸ்
இதான் பண்ணுறேன். நான் வேணாம் பெரிய மீன்.
வா சூப்பரா.
நான் விடு வா பெரிய மீன் அது கூட இப்போ ஒரு வேலை இருந்தா
ஏன்னா டே அது எடுத்துடா நீ.
கையை கையை கை. ஏய் பார்த்து பார்த்து பிடி பிடி பிடி, ஓடிட்டு போகுது.
ஓடு ஓட முடியாது.
சூப்பர்.
நான் வீடியோ எடுங்க. இது இப்படி இது இப்படி கையை பிடி.
நான் எங்க செல்லுலாம் வச்சுருந்தேன் வேற. இல்லை நான் செல்லு வச்சுருந்தேன் எப்படி பிடிக்கிறேன்?
என்ன இது ஆப்பா போய் கொஞ்சம் ஓட்டை இருக்கும். அப்படி குத்திட்டேன்னா இது அப்படி குத்திக்கோ.
இதான் ஓட்டை இருக்குதா? ஓட்டல இல்லை தெச்சாசி.
சரி சரி அப்போ கூட இது பண்ண
ஆ குத்து
ஓடி
இல்லை இல்லை மாட்டிச்சு.
மாட்டி. ஏ குத்து குத்து நல்லா அடியில் ஒரு குத்து.
பார்த்து நல்லா இது பண்ணிக்கோ.
இந்த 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 தொகுது.
ஆப்பா போய் சொல்றானே.
கேமரால காட்டு.
இல்லை இல்லை பார்த்து
இசுரா வெளியா வெளியிசுரா. யாரா இருக்கிறது?
ஏய் சந்தோஷம் கலக்காதடா முன்னாடி.
இரு இரு குத்து குத்து.
மாடிசுரா
டேய் என்னடா என்ன உடம்புல வச்சு குத்துற?
சரி இதோ போச்சுடா அது.
ஓடிட்டுடா டேய்.
குத்துறா
ஆ
மாடிசா
போச்சுடாது போச்சுடாது.
காண்டா காண்டா.
போயிடுச்சா?
குத்திட்டான்.
அப்படியே பொறுமையா சின்ன
ஏய் மொத்தமா தூக்கி போடு.
பெருசுன்னு பார்த்தா
சரி விடு. அழகாம குத்து.
ஓடுறது போறான்.
ஆ ஓடிச்சா?
ஓடிச்சுடா.
பத்து பத்துன்னு குத்து குத்து.
தூ தூக்குது தூக்குது தூக்குது.
ஆ ஆ குத்து.
ஆ நசுக்கு நறுக்கு அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
மாடிச்சு மாடிச்சு.
சூப்பர். பெரிய ஜிலேபியா கம்மி.
இவ்வளோ பெருசு பேர்.
வாவ்.
அசல் அசல் அசல்
அண்ணா பாருங்க எவ்வளோ பெருசுன்னு.
அசல் அண்ணா.
ஏய் வாங்கடா மீன்டா.
ஆ நடு மாதிரி இருக்குதா? ஒரு ரிவர் கம்பியா
நான் காட்டி தானே விட்டுருப்பான் அவன்.
ம்
ஆ
அந்த ஒரு வீடு
அன்பண்ணா ஒரு மீன் குத்திருக்காரு பாருங்க, வெறித்தனமாக குத்திருக்காங்க. எப்படியும் கால் கிலோ இருக்கும்.
காலு கிலோ மேலே இருக்கும். இசுராடி அதை
அதான் பார்த்து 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 கையில் பார்த்து. முள்ளு முள்ளு
நீங்கள் சீனா நீங்கள் சீ
வச்சுட்டா
வீரோ
ம்
குத்துரா பாத்து வீடியோ எங்க இருக்குதா?
குத்துரா சந்தோஷா குத்துரா. அதுதானே இருக்குதா? ஆ அப்படியே குத்து குத்து.
இரு இரு. இதா? ஆஹா காலி. கையடா.
பார்த்து.
இல்லை விட முத
இல்லை ஜிலேபியா மாட்டுது, ஒரு விரல் கூட மாட்ட மாட்டேங்குது.
இரு இரு நான் பார்த்துறேன். பைப்பிடு பைப்பிடு.
பார்த்து
இருடா. ம் இசி
சூப்பர்
மாட்டிச்சுடா பாயகுது.
ஹைலைட்டு
சூப்பர்.
இவனை குத்துறது
தான் வர போல வர நம்ம
ஏய் பார்த்து சூப்பர்.
ஏய் இங்கே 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 ஒரு மீனா
இரு இரு இரு. இது
நேராக குத்தாம இரு, இப்படி நேராக கொண்டு போ, நேராக கொண்டு போய் அழுத்து.
பார்த்து
மாட்டிக்கிட்டுடா இதில்.
ம் இசிடா இசிடா இப்போ
இறக்கிச்சு.
வா.
ஹைலைட்டு.
ஐயா
ம் வர வர வரலாம்.
ஹைலைட்.
இதா ஆ அடி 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 அடி.
நான் நீ வர வரணும் போனா வர போலாம்.
எங்கே சிலேபி வாங்கடா.
வர வர வர.
கீழே குத்துறா, கீழே குத்துறா.
அரே பார்த்து பார்த்து எப்படி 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 கீழே குத்து கீழே குத்து கீழே குத்து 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 பார்த்து பார்த்து எடு
இருபடி இதுபடி செல்ல பிடி, நான் பிடிக்கிறேன்.
வர மீன் வர மீன்.
பார்த்து எடு.
தூக்கு தூக்கு
தூக்கு தூக்கு தூக்கி எடு தூக்கு.
ஏய் அவுத்துட்டு விரி என்ன என்ன அவுத்துட்டு விரிடா.
தூக்கு, நீ தூக்கு தூக்கு தூக்கு, சும்மா தூக்கு பிடிச்சிக்கிட்டு.
நோடா இரு அவுட்டாமா. ஏய் அவுரா கூட்டி மீன் மீன்
அப்படியே
டேய்
போட்டா. ஜிலேபி ஜிலேபி ஜிலேபி. நான் விட்டு போறேன்.
இப்படி எடுத்து கரைக்கு எடுத்துட்டு வந்துரு.
கறி கறி கறி.
ஏய் பார்த்து பார்த்து பையில போட்டு பையில போட்டு பையில போட்டு பையில போட்டு.
கம்மி கம்மி. எகுரும் எகுரும்.
பார்த்தேங்கண்ணா.
ஆ ஓகே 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 பையில போட்டு பையில போட்டு.
அதே மாச்சிதான்.
ஏய்
இந்த விஷயம் ஓ இது வந்துட்டு பத்த அவசரனோ.
ஏய்
ஆ எது பேர் குத்துடா.
வா சந்தோஷ், நீ வா சந்தோஷ். இந்த இருக்கு பாரு குத்து.
இதோ பேர்
இந்த சா வரால் வருதுயா.
அது எகுரு.
எகுதுராது
எகுரு எகுரும் எகுரு வரால் எகுரும்.
எகுதுராது.
அப்படியே கையில் பிடிச்சி போட்டுக்குவா.
கேட்டு வேணா அப்படியே கேட்டு சேவலை பிடிச்சி கேட்டு அப்படியே ஒன்று தாண்டி இப்படி போட்டுக்கலாம். எகு தெரியுமா பூ
அந்த பக்கம் விட்டா
டேய் பயமாகுது எனக்கு. ஓடிச்சுன்னா அது வேற இருட்டு. போடு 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 போடு. ஏய் அப்படியே தெரிஞ்சு டேய் எப்படி
தெரியலையா? என்னடா காமி
ஏய் தோ போயிடுச்சு போயிடுச்சு.
பிடிச்சி ஓடுதுடா டேய்.
நீ வரல.
ஆ ஏய் பார்த்து பார்த்து.
ஓ அண்ணா வந்து மொத்தம் ஏன் ஆயிலே போட்டுரு ஆயிலே போட்டுரு.
ஆ
நான் அங்கே ஒரு மீன்
தோ தோ
விடு விடு அது போதும்டா. ஒத்த கண்ணு பாரு, ஒத்த கண்ணு மாட்டேங்கிறாங்க.
இன்னும் கண்ணே காணும் இதுக்கோ.
ஒரு கண்ணு காணும், ஒரு கண்ணுக்கு.
புடி.
ஏய் இது வேணாம் ஆயிலே போட்டு
எந்த ஒன்று இருக்கு ஒரு குத்து இருந்தாரு.
ஐயோ ஐயோ வேணாம். இது கொஞ்சம் கேட்டு
அப்படியே குத்தாது பார்த்து.
கேட்டு
ஏய் ஜெகன்
மாட்டிச்சா?
தண்ணிலாம் அடிக்குதுல்லடா,
சரி சரி பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ கிது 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 கிது
தண்ணிக்குள்ள வந்து
தூக்கு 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 தூக்கு.
கிது தூக்கு தூக்கு.
எப்படி குத்தணும் கூட தெரியல. ஐயா ஐயா பர்ஃபெக்டாக குத்திருந்தாங்க.
கேட்டு
இந்தா.
குத்தத்தை பைப் போடுற டேய்.
ஏய் இரு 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 இரு. ஏய் இங்கே இல்லை மீன் இருக்கு.
அந்த பையில போடு, இந்த பையில வேணாம். ஆள் தான் இது கட்டு நான்.
இதை அப்படிங்கடா, தூண்டி அப்படி இது ஈட்டி அப்படிங்கடா.
ஆ விடு விடு.
போச்சு.
ஐயோ என் கால இந்த பார்த்து பாரு.
இரு ஒத்தனா குத்துங்க.
ஓடிச்சு ஓடி.
ஓடி டேய்
எங்கேயோ குத்தணும் நீ.
வேற எங்கேயோ
கரெக்ட் கரெக்டாக குத்து.
நீ ஏன்டா குத்துற குறுக்க
டேய் அவன் துட்டுனா
மாத்தி மாத்தி
குறுக்க?
போயிடுச்சு நமக்கு பாட்டுங்க.
இறக்கி எடுக்கிறாங்கடா இவனுங்க.
யாரா ஒருத்த குத்துக்கணும், இவன் ஏன்டா குறுக்க குறுக்க புகுந்து குத்திட்டு இருக்கான்?
ஏத்தடா ஏத்தடா.
ஓ கம்னிருண்ணா.
கண்ட
சரி சரி சரி,
சுச்சா பாச்சுடா போனு.
ஏய் நீ வெயிடா, நான் பார்த்துக்கிறேன்.
கண்ட மீன் பொம்மையெல்லாம்.
ஏய் பை வேற ஏடா குடமா சிக்கு போட வச்சுக்காங்க. கையில குத்தி எறிய போறாங்க.
பார்த்து பார்த்து பார்த்து
டேய் டேய் அடி.
ஆன் பண்ணே.
இப்ப பேந்து அப்படி எவனோ இசுப்பா இருக்குடா.
இரு இரு, பார்த்து எடு.
இப்ப பின்னாடி ஆளு இருந்தா தொண்டையில இருக்கிறான்.
சி
ஏன்னு இல்ல இல்ல இது அதனால பண்ண
ஏ குட்டின்னு பொழுதுடா பாரு.
சின்ன போய் பார்க்கலாம்.
குத்தி பாரு.
சின்ன தானே குத்துறா சந்தோஷ.
சின்ன சின்னதுடா சின்னதுடா.
ஏ நான் கொத்துட்டா?
இரு இரு, சின்ன
நீ நான் குத்துறேன்.
ஏய் இரடி போட்டு போறேனா?
சின்ன சின்னது ஓடு ஓடிச்சு. அது தகு பாரு. எடு, பார்த்து பார்த்து
ஓ my God.
விடு.
எங்க
பார்த்து.
கீ வைடா டேய் இப்படி.
வாங்க போலாம் கைஸ்.
ஆ
இது பாருடா.
பார்த்து பார்த்து.
சனஸ் கொத்துடா.
யாரா அது?
தலையிலே மாச்சு.
ஏய்
பையில வைடா. குத்து இதுக்கா குத்துடா. லெஃப்ட். ஜானா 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 ஜானா.
ஆடி ஆடி வரா.
அது அடி வாங்கிட்டு பத்து வீசி போலி. ஜானா அந்த செல்லு நான் வரேன். மாச்சிரப்பா.
டேய் டேய், எப்படியோ பார்த்துட்டான்டா அவன்.
வாய் தந்து ஜியோல இருந்து ஃபோன் பண்றாங்களே பேர் மாயா.
இங்க பாரு ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு வேட்டையாடிட்டு வந்தோம். எவ்வளோ மீன் பாருங்க, விரால் மீன், ஜிலேபி ஒன்று ஒன்று பெருசு பெருசாக. எவ்வளோ மீன் பாருங்க. நைட்டு வேட்டை சூப்பர்.